வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. போச்சம்பள்ளி அடுத்துள்ள அத்திகானூர் கிராமத்தில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு விழா. விரிவான செய்திகள். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த அத்திகானூர் கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டில் படித்த மாணவர்கள் முதல் இன்று பயின்று வரும் மாணவர்கள் வரை அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். முன்னாள் ஆசிரியர்களுடன் இணைந்து இந்நாள் ஆசிரியர்கள் உரை நிகழ்த்தினர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக ஏ பி சி விஜயன், ஊர் செட்டியார் ராஜேந்திரன், ஊர் கவுண்டர் சங்கர், பிடிஏ தலைவர் முருகேசன் பங்கேற்றனர். தொழிலதிபர்கள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள் என அனைத்து துறைகளிலும் உள்ள முன்னாள் மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றிருந்தனர். அனைத்து மாணவர்களுக்கும் மேடையில் பரிசளித்து மரியாதை செலுத்தப்பட்டது. குறிப்பாக அப்பள்ளியில் பணிபுரிந்து வரும் ஓய்வு பெற்ற இரவு காவலர் முருகனுக்கு மிகச் சிறப்பான வரவேற்பு இருந்தது. இதேபோல் பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் அவர்கள் பல மாணவர்களை இந்திய இராணுவத்தில் தயார்படுத்தி அனுப்பியதால் அவருக்கும் சிறப்பான கைத்தட்டல் கிடைத்தது. நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் மாணவர் கனவேல் இது குறித்து கேட்டபோது, இந்த ஆண்டுதான் இவ்விழாவை துவக்கினோம். அனைத்து தரப்பு மக்களிடமிருந்தும் நல்ல வரவேற்பு கிடைத்தது, மகிழ்ச்சி அளித்தது. அடுத்த ஆண்டு இன்னும் சிறப்பாக செயல்படுத்த ஆவலாக உள்ளோம் என தெரிவித்தார்.